வெள்ளச்சாமி சொன்னார் அழைத்தார் அழைத்தார் அதிவேகமா ஓடி வாரே முத்து ராசு.
ஹலோ வெள்ளச்சாமி தன்னாலா அழைத்தார் என்று அழைத்தார் என்று அழைத்தார் என்று வேகமாக ஓடி வாரே முத்து ராசு. இன்னைக்கு என்ன நாள்?
என்ன நாள்?
அது மாசம் 1ஆம் தேதி உறங்காவட்ட ஜல்லிக்கட்டு மாட்டை பிடிக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா ஆமா
அவன் மட்டும் போக கூடாதுல்ல, பிள்ளைசாமி கூப்பிடணும். அவனை பார்த்து 3 நாள் ஆச்சு. நம்மளை விட்டுட்டு போய் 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 குடிக்கிறான்டா.
ஆமா.
அவன் வந்தா பேசக்கூடாது, பேசினா சப்புன்னு கொடுப்பேன்.
ஆ பேச மாட்டோம். சரி.
ஆ வெட்டிக்காரனே
ம்.
ஆ சொன்னேன்.
பேசுறான்னு வச்சுக்க, சப்புன்னு கொடு.
ஆ சரி, நான் கொடுக்குறேன். அவன் ஒத்துக்க மாட்டானே.
கூப்பிடுற அவனை.
அடே வெள்ளே, அடே வெள்ளே, வெள்ளே, வெள்ளே,
அதுல எல்லாம் அவனுக்கு பிரச்சனையே இல்லை.
ஓடி வாடா. இவனோட பெரிய தொல்லை. எழுந்தா மலை போல
ஆனா முத்துராசா, எதுக்கு கூப்பிட்டீங்க?
முக்கியமான விஷயம், ஒரு பொதியர்மையை கூட்டி வந்திருக்கோம் இன்னைக்கு.
என்ன விஷயம்? யாரு?
அதை சாணி போட வைக்கணும்.
பொது எருமையா?
ஏய் ஏய், யாரா இருக்கிய? இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயம், அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம்.
என்ன விஷயம்? எவ்வளவு
அது 1000 ரூபா. சசி,
எவ்வளவு வாங்கின?
1000 ரூபா.
1000 ரூபா வாங்கினேன்.
ஆ,
காசு எங்கே?
அவன் அட்வான்ஸ் வாங்கினது அவன்.
சரி,
அவன்கிட்ட இருந்து என்னப்பா எல்லாம் என்னமோ
அடிக்க தெரியுமா?
இங்கே இல்ல இல்ல,
அடிச்சுக்காமி. யாரு ஏண்டா டேய், என்னைய பார்த்தா நான் அடிக்க தெரியுமா கேட்டான்டா.
இரு இரு, அவன் கேட்பான்.
என்னைய பார்த்தா
சவுண்டே கேட்கலையா? என்ன அடிக்கிற? சத்தமே கேட்கல. நீங்க எங்கடா புரிய?
சத்தம் கேட்கலையா? விடுறாங்க விடுறாங்க.
முக்கியமான விஷயம் அந்த நம்ம
அடிக்க மாட்டேன் விடு, அடிக்க மாட்டேன் விடுறான்னு. ஏன் சாட்டியா பிடிச்ச? ஏன்டா சாட்டியா பிடிச்ச? ஏன் சாட்டியா பிடிச்ச? ஏன் பிடிச்ச?
ஏய் எங்கடா புரிய?
டேய், நான் அடிக்கிறதா அவங்க கேட்க மாட்டேன்.
ஐயா நீ கேமரா தூக்கி போட ஆளே அசிங்கப்படி ஆட்டிட்டு கிடக்குறான். தம்பி தம்பி சத்தம் பண்ணாம உட்காரு உட்காரு உட்காரு.
சரி, உன்னை அடிக்க கூடாதுன்னு வச்சுக்கவே.
ஆமா
இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
இங்க சொல்றேன்.
நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் நீ சரியா பதில் சொல்லிட்டேன்னு வச்சுக்க.
நான் ஆடாத நெளிப்பு கிடையாது, பார்க்காத நாரதர் கிடையாது. கேள்வி கேளு.
நான் இப்ப நாரதனா போட்டு இருக்கிறேன்.
பரவாயில்ல, நீ கேள்வின்னு வந்துட்டீங்கன்னா போட்டா போட்டி தானே. கேளு கேளு கேள்றா.
கேள்வி கேட்கிறேன், கேட்க வாடா. உனக்கு காது கேட்குமா?
கேட்கும்.
என்ன கேட்கும்?
காது கேட்கும்.
காது கேட்கும்.
கேட்கும்.
எது சொன்னாலும் கேட்கும்.
என்ன சொன்னாலும் கேட்கும்.
என்ன சொன்னாலும் கேட்கும்.
என்ன சொன்னாலும் கேட்கும்.
இப்ப நீ என்ன பண்றன்னா, உன் காதை கேட்க சொல்ற.
கேளு. சரி கேட்க சொல்ற, நீ சொல்லு.
கேட்க சொல்லு. நான் சொன்னாதான் கேட்குமா?
அவன் நீ சொல்லு, கேட்கும்.
நான் சொன்னாதான் கேட்குமா?
சொன்னாலும் கேட்கும்.
நீ என்ன சொன்ன?
காது கேட்கும்னு கேட்கும்.
காது கேட்கும்னு சொன்னில்ல, அப்ப காதை கேட்க சொல்லு.
அதே நீ சொல்லு.
நான் சொன்னா கேட்கணும்னு உன் காது சொல்லவே இல்லையே.
சரி சொல்லு.
நீ கேளு.
அதே சொல்லு.
அதான் நீ கேளுன்னு.
அதே கேட்கிறேனே.
எதுல கேட்கிற?
வாயில.
நீ காதான கேட்கும்னே,
ஆமா.
அப்ப ஏன் வாயில கேட்கிற?
சரி சொல்லு.
என்ன சொல்லட்டும்?
நீ தான் என்னமோ சொல்ற என்ன?
நீ கேட்கிற என்ன?
அதான் கேட்டனே.
என்ன கேட்ட?
சொல்லுன்னு.
எதுல கேட்ட?
வாயில.
எதை கேட்கும்னு? எதுல கேட்கும்னே?
காது காது
எதை கேட்கும்னே?
என்ன இருந்தாலும் சொன்னா கேட்க மாட்டேங்கிறாங்களே.
என்னடா கேட்கும்னே?
எப்பா வெளியே வந்துரு.
வாயப்படி பிடிக்கிறாங்க, கொட்டையை பிடிக்கிறேன்.
வாங்க இப்ப சொல்லு, கேள்வி கேட்கட்டா வேணாமா?
பாரு, வேண்டாம்.
ஏன் வேணாம்?
நீ காதை கேளும்ப கழட்டியா கொடுக்க முடியும்?
சரி, இப்ப நான் கேள்வி கேட்கிறேன்.
கேளு.
கேள்வி நான் எதுல கேட்கட்டும்?
நீ பப்பனா நான் பப்பனா?
அடுத்தடி உனக்கு தேவை.
ஏமாறுறா.
இப்ப நான் கேள்வி கேட்கிறேன், எதுல கேட்கட்டும்?
கேளு. வாயில கேளு.
நீ எதுல கேட்ப?
காதுல.
நான் மட்டும் வாயில கேட்கிறேன், நீ ஏன் காதுல கேட்கிற?
சரி சரி, நீ சொல்லு.
என்ன சொல்லட்டும்?
பதில் இருக்குது. சி, கேள்வி சொல்லு.
கேள்வி தான் கேட்கிறேன், எதுல கேட்கட்டும்?
கேளு. காதுல கேளு.
சரி, நான் காதுல கேட்கிறேன், நீ எதுல கேட்ப?
ஆ, நானும் காதுல தான் கேட்பேன்.
நானும் காதுல கேட்பேன், நீனும் காதுல கேட்ப.
ஆ, வேற குட்டு புண்ணாக்கு.
நான் காதுல கேட்டா நீ எப்படா காதுல கேட்ப? நீ எப்படி காதுல கேட்ப?
நொக்கா புன்னகை என்ன விலை கேட்க முடியாது.
நீ எப்படா காதுல, நீ எப்படி காதுல கேட்ப? நீ எப்படா காதுல கேட்ப?
போச்சுடா, பெட்டியை உடைக்க போறாங்கடா. முக்கியமான அறிவிப்பு, பெட்டிக்கார இங்க இருந்தாலும் மேடைக்கு வருவோம், பெட்டியை புழக்க போறாங்க.
சரி, அது போகட்டும்.
போட்டோம்,
இந்த காதை பிரச்சனையை விட்டுருவோம்.
விட்டுருவோம்.
உனக்கு காதை கேட்காத ஒத்துக்கிறியா?
ஏன் நல்லா தானே கேட்குது? சரி, ஒத்துக்கிறேன். நான் செவிட செவிட.
செவிடு. இப்ப இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
கேளு.
இப்ப என்ன பண்ற?
என்ன பண்ணட்டும்?
அங்க கருப்பு சட்டை போட்டு உட்காந்துருக்காருல ஒரு அண்ணன், அவர்கிட்ட ஒரு 1000 ரூபாய் கடை வாங்குறேன்.
சரி சரி.
இங்கிட்ட உட்காந்துருக்க பாரு ஒரு பொது எருமை,
இதுவா அதுவா?
இங்கிட்ட உட்காந்துருக்க பாரு பொது எருமை.
சரி
அந்த புதிய எருமைட்ட ஒரு 500 ரூபா வாங்குறேன்.
சரி.
எவ்வளவு வாங்கியிருக்க?
1500 ரூபா.
1500 ரூபா வாங்கியிருக்கிறேன்.
ஆ,
நல்லா கணக்கு வச்சுக்கணும். எவ்வளவு வாங்கியிருக்கிற?
1500 ரூபா. வேற என்ன?
1000 வாங்கியிருக்கிறியா?
ஆ,
அதுல 1000 ரூபா தொலைஞ்சு போச்சு.
தொலைஞ்சு போச்சு.
மீதி எவ்வளவு இருக்குது?
500 ரூபா.
500 ரூபா இருக்குது.
ஆமாம்.
அந்த 500 ரூபாயில ஒரு 300 ரூபாய்க்கு ஜாமான் வாங்குறேன்.
ஆ, சரி.
என்ன வாங்க?
எதை என் ஜவுரியத்துக்கு வாங்குவேன் வாக்கண்ணா.
வாங்குவேன்.
ஆ, 200 ரூபா இருக்கும்.
மீதி எவ்வளவு இருக்குது? 200 ரூபா இருக்குது.
ம், ஆமாம்.
இப்ப அவர்கிட்ட 1000 ரூபா வாங்கினில்ல, அவர்கிட்ட ஒரு 100 ரூபாயை கொடு.
சரி.
500 ரூபா புதிய எருமைட்ட வாங்கினில்ல, அவன்கிட்ட ஒரு 100 ரூபாயை கொடு.
ஆமாம். சரி.
இப்ப 1000 ரூபா வாங்குறதோட எவ்வளவு கொடுக்கணும்?
1000 ரூபா.
வாங்கினவர்கிட்ட எவ்வளவு கொடுக்கணும்?
900 ரூபா கொடுக்கணும்.
500 ரூபா வாங்கினவர்கிட்ட எவ்வளவு கொடுக்கணும்?
300 ரூபா கொடுக்கணும்.
எப்படி 300 ரூபா கொடுக்கணும்?
400 ரூபா. நான் கணக்குல கொஞ்சம் வீக்கு.
400 ரூபா கொடுக்கணும்.
ஆமா.
அங்க எவ்வளவு கொடுக்கணும்?
900 ரூபா.
இங்க எவ்வளவு கொடுக்கணும்?
400 ரூபா.
மொத்தம் எவ்வளவு?
1300 ரூபா.
1300 ரூபா.
ஆமா.
ஜாமா எவ்வளவுக்கு வாங்கினேன்?
என்னங்க?
ஜாமா எவ்வளவுக்கு வாங்கினேன்?
300 ரூபா.
மொத்தம் எவ்வளவு?
1500.
1300 ஒரு 300 எவ்வளோடா? ஏய் இங்க வா. 1300 ஒரு 300 எவ்வளவு?
1300 ஒரு 300 1500. வத்தி கேட்குது. 1500 ரூபாடா. 600 ரூபாடா.
எவ்வளவு?
1600 ரூபாடா.
1600 ரூபா.
ஆமா.
எவ்வளவு கடன் வாங்கினேன்?
1500 ரூபா.
100 ரூபா எங்க இருந்து வந்துச்சு?
என் ஓட்ட சட்டிக்குள்ள இருந்து வந்திருக்கு. குண்டு வேலை வந்து தொலைடா.
ஓட்ட சட்டிக்குள்ள இருந்து எப்படி வந்துச்சு?
ஓட்ட சட்டிக்குள்ள இந்த கப்ளிங் இந்த ஓச
கப்ளிங் the hose.
இந்த இன்ச அதுல உள்ள சொறி இருந்திருக்கு.
சரி, இப்ப திரும்பி ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஐயோ ஆரம்பிச்சிட்டானே.
அந்த 100 ரூபாய் எங்க இருந்து வந்துச்சு?
நேற்று வாங்க நான் அன்பளிப்பு எங்கேயோ ஒட்டிக்கிட்டு வந்திருக்கு. நீ பல்ல எழுத்திட்டு உட்காந்துரு, உன்னை குழக்கிறேன். என்னைய வாங்க விட்டு போயிட்டான் பாரு. இந்த 100 ரூபாய்க்கு நான் என்ன பதில் சொல்லு?
100 ரூபாய் எங்க இருந்து வந்துச்சு?
100 ரூபா என்னடா ஒரு ஜைசா ஆட்டிய?
எங்கடா இருந்து வந்துச்சு?
100 ரூபா தெரியல.
அப்புறம் ஏன் நடத்து வர்ற?
பூம் வேற வழி இல்லை.
எதுக்கு வர்ற?
காரணம் இருக்கு.
எதுக்கு வர்ற?
உன்னைய மாதிரி ஆளுகிட்ட ஒத்த வாங்குறதுக்குன்னே வர்றேன்டா. சரி
இங்க வா, ஈஸியான கேள்வியா கேட்கிறேன்.
என்னங்க?
ஈஸியான கேள்வியா இங்கிட்டு வரியா?
நல்லா கேளுங்க. ஓத்தாங்கம்மான்னு மட்டும் கேட்காதீங்க.
ஒரு ஊர்ல
இரு, முதல்ல ஓசு இருக்கான்னு பாத்துக்கிறேன்.
பாத்தியா?
இருக்கு.
ஒரு ஊர்ல ரெண்டு மாடு இருந்துச்சு.
ஊர்ல கிளம்பிட்டாங்க, புதுசா ஏதோ கண்டுபிடிச்சிட்டாங்க.
இருந்துச்சா?
சரி
ஒரு மான் இருந்து மறுபடியும் சொல்லு.
சரி.
சரியில்லை.
மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் இருந்து மறுபடியும் சொல்லு.
ஆ ஆ ஆ
இல்ல.
சரி, நான் பேசுறேன்.
ஒரு மான் இருந்து மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் இருந்து மறுபடியும் சொல்லு.
சரி
சரி இல்லை, மறுபடியும் சொல்லு.
சொல்றேன்டா. நொக்கா புன்னகை வாடாங்க.
டேய், நான் கேள்வி கேட்கறது உனக்கு புரியுதா?
புரியுது.
எனக்கு இடையில பேச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்க சுசி, நான் முதல்ல இருந்தது வருவேன்.
சரி சரி
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும்.
சரி.
தம்பி கார்த்தி,
அது ஏன்டா காத்துங்க?
நீ ஏன்டா கார்த்தினாவே மறந்துடுவான்டா.
நான் உன்னையதான் கூப்பிட்டேன்.
நீ சொல்லு, நீ சொல்லு.
எனக்கு யாபகம் மறந்து ரொம்படா.
சரி சரி.
இடையில பேச்சு கொடுத்தீங்கன்னா வச்சுக்க, மரத்திருப்பி முதல்ல இருந்து வருவேன்.
ம் சரி.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும்.
ம் ஆ
வா.
ஏ முட்டாப்பழ,
குறுக்க பேசக்கூடாதா?
என்ன சொன்னேன்?
சவுண்ட் வந்துச்சுன்னா அடிக்கணும்.
அன்னைக்கு காலைல 6 மணி
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்கும். கோழி என்ன வந்துச்சு
என்ன வந்துச்சு?
அப்படின்னு.
அவன் தான் குறுக்கால பேசினான்.
அதுக்கு நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
சரி, அப்ப நீ முதல்ல இருந்தே சொல்லு.
அன்னைக்கு காலையில 6 மணி இருக்குமா?
ஆமா,
கோழி கொக்கர கோடு கூச்சு.
அப்புறம்
பொண்டாட்டி தலை நிறைய மல்லிகை பூ வச்சுட்டு வந்தா.
ஏ நீ ஊம்புற காமிச்ச போ. ஐயோ, நல்ல வெதர்ல படுற மாதிரி அடிக்கிறாங்களே.
அவன் பொண்டாட்டி கொண்டையில வச்சிருந்தான்னா
ஏடா ஊர்ல
ஒரு ஊர்ல 2 மானு இருந்துச்சு.
சரி,
எந்த ஊர்ல?
ஓத்தா ஓடி போன ஊர்ல
தம்பி கார்த்தி, உன்னை டீ கடையில வர சொன்னாங்க.
டீ கடையில வர சொன்னாங்களா? நம்மள சுடுகாட்டுக்கு வர சொன்னாங்க. நீங்க கேள்வியை முறையா கேளுங்க மச்சுனன்.
ஒரு ஊர்ல 2 மாடு இருந்துச்சு.
சரி சரி, மறுபடியும் மறுபடியும் சொல்லு.
ஒரு மாடு பேர் மறுபடியும் சொல்லு. இன்னொரு மாடு பேர் வந்து மறுபடியும் சொல்லவா? ஒரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லு.
சப்பா, இவன் மாத்த மாட்டான் போல வசனத்தை. சொல்லு.
இன்னொரு மான் பேர் வந்து மறுபடியும் சொல்லாத, சொல்லாத.
ஓஹோ, ஆ சரி சரி, மறுபடியும் சொல்லாத.
சரி சரி, இல்லை சொல்ல வேணாமா?
நீ கதையை சொல்லியா?
சொல்லவா?
கதையை சொல்லு, மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லவா? ஒரு ஊர்ல 2 மாடு இருந்துச்சு.
சரி
ஒரு மாடு வந்து மறுபடியும் சொல்லு.
சரி, மறுபடியும் சொல்லு.
சரி இல்லை. ஒரு மாடு வந்து மறுபடியும் சொல்லு.
சரி, மறுபடியும் சொல்லு.
சரி இல்லை. ஒரு மாடு வந்து மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் வந்து மறுபடியும் சொல்லு.
சொல்ற அப்பட சொல்லுவ.
அதான்டா நான் மறுபடியும் சொல்லுங்கிறேன், அவன் திரும்ப மானு பேரே மறுபடியும் மறுபடிங்கிறான்டா.
மானு பேரை சொல்றா.
மானு பேரு சொல்றேன்,
மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லு.
மான் பேர் என்னடா?
மறுபடியும் சொல்லு.
மான் பேர் என்ன?
மறுபடியும் சொல்லு.
ஆனா மான் பேர் என்னடா?
ஆனா நீ தானடா மறுபடியும் சொல்லு மறுபடியும் சொல்லுன்னு பேர் வச்ச.
இன்னொரு மான் பேர் என்னன்னா?
என்ன?
மறுபடியும் சொல்லாத.
மறுபடியும் சொல்லாத.
சொல்லட்டா வேணாமா?
நீ மறுபடியும் சொல்றா.
மறுபடியும் சொல்லாதடா.
நீ மறுபடியும் சொல்லு.
மறுபடியும் சொல்லாத.
எதை சொல்லாத? நான் ஓத்தங்கம்மான்னு பேசி போய் அப்புறம்
ஓல்டு
இப்ப தாண்டா நெருக்க விட்டாங்கடா. எப்பா
இங்க வா.
எங்க பொங்க சோறா கொடுக்குற?
மான பேர் என்ன?
மறுபடியும் சொல்லு.
ஒரு மான் பேர் என்ன?
மறுபடியும் சொல்லாத.
இன்னொரு மான் பேர் என்ன?
மறுபடியும் சொல்லு.
அந்த
நீ பேசி மத்த பப்புன்னு நினைச்சே நீ
ஒரு மான் இருந்து மறுபடியும் சொல்லு, இன்னொரு மான் வந்து மறுபடியும் சொல்லாத.
விரட்டி விட்டுருவோம். நீ சொல்லவே சொல்லாத.
அந்த மறுபடியும் சொல்லாதங்கிற மாதிரி என்ன நினைச்சு பைபாஸ்ல வந்து செத்து போச்சு.
ஓ சொல்லுங்க. அது டிப்பர்காரன் ஏத்திருப்பான். 8 அடி வீடு
செத்து போச்சு.
ஆ
அப்ப அங்க இருக்கிறது
மறுபடியும் சொல்லு.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்துச்சு. ஒரு மான் வந்து மறுபடியும் சொல்லு, இன்னொரு மான் வந்து மறுபடியும் சொல்லாத. அந்த மறுபடியும் சொல்லாத பைபாஸ்ல வந்து செத்து போச்சு. அப்ப அங்க இருக்கிறது.
நான் ஊருக்கு போயிட்டு வரேன்.
இப்ப சொல்லு, எது கூப்பிட்டேன்?
அதே ஒரு மாடு காய் அடிக்காம அலையுது.
அதானா அவரை கூப்பிடு.
ஆனா இங்க 2ஆம் நம்பர் வர்றியா நம்பர். பொறுமையா வா, மேடையை உடச்சிருந்துடாத.
முத்துராசு, இப்ப நான் இப்படி இப்படி கேட்கிறேன், நீ அப்படி எப்படி சொல்றியா?
ம் நீ எப்படி எப்படி கேட்ப கேளு.
நான் அப்படி எப்படி கேட்பேன், நீ இப்படி எப்படி சொல்லுவியா?
சரி கேளு.
இப்ப இப்படி இப்படி கேட்கட்டா? எப்படி கேட்கட்டா?
இப்படி இப்படி கேளு.
அப்படி எப்படி கேட்க வேணாமா?
அல்ல அப்படி எப்படி கேளு.
அப்படி எப்படி கேட்டா?
இப்படி இப்படி சொல்லுவேன்.
இப்படி இப்படி கேட்டா?
அப்படி எப்படி சொல்லுவேன்.
நான் அப்ப அப்படி எப்படி சொல்றேன்?
நீ இப்படி இப்படியே சொல்லு. பேசு.
இப்படி இப்படி சொல்ல வேணாம்.
அப்படி எப்படி சொல்லு.
இப்ப அப்படி எப்படி சொல்லவா இல்ல இப்படி இப்படி சொல்லவா?
எப்படியே தலையில போட்ட எழுத்துறா
சொல்றேன்டா.
சொல்றா.
எதுக்கு கூப்பிட்டேன்?
அதான் அட்வான்ஸ் வாங்கியிருக்கோம்.
எவ்வளவு வாங்கினேன்?
இந்த அவன் தான் வாங்கினான். தண்டியா இருக்கு.
எவ்வளவு வாங்கினீங்க?
1000 ரூபா.
1000 ரூபாயா? காசு எங்க?
ரொம்ப பெரிய காசு இல்லை.
எவ்வளவு அந்த காசு எங்க?
நான் அவன்கிட்ட அதை கொடுத்து வச்சிருக்கேன்.
வர
வாடா வாடா கலை. இந்த சலங்கை கட்டின போறது இருக்கும் பாரு, காலை மாதிரியே இருக்கும்.
மேடை எங்கிட்டு இருக்குது?
ஹலோ
மேடை எங்கடா இருக்கு?
Hello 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 hello
மேடை எங்கிட்டு இருக்கு?
hello hello.
அவனை எது குட்டி வந்திருக்கு?
மேடை எங்கிட்டு இருக்கு?
வேற எங்கிட்டு
அப்ப அவன் ஏன்டா அங்கிட்டு இருக்கு?
தாங்க முடியலடா.
சிட்டு மாத்திரா. திருப்ப சொல்லு மைக்கு.
ஐயா ஐயா நீ வேணாம். சொன்னா இல்லையா ஐயா? ஐயோ நீ விரை வெட்ட போற ஆள் தான்டா. அவனாவது பரவாயில்ல, அடிக்கிறது ஒரு நேக்கா அடிக்கிறேன். இவன் பாரு விறகு வெட்ட போவாங்கல்ல, வயிற்றுல பொண்டாட்டி நினைச்சுக்கிட்டேன். எங்க வீடு பக்கத்துல கருவத்தூர் நிறைய அண்டி கிடக்குது. ஒரு நாளைக்கு அட்வான்ஸ் தர்றோம். அப்ப வந்து இப்படி வெட்டு வெளு வெட்டா இப்படி வெட்டாத மரம் ஒடிஞ்சு போயிடும். எப்ப போதும் போதும் சாமி. வந்திருக்கேன் பாரு, நல்லா கம்மாயில நான் நாத்து நடுற பொம்பளை மாதிரி.
சரிங்க வாங்கடா. காசு வாங்கினதை வாங்கினீங்க, செலவழிஞ்சது செலவழிஞ்சு போச்சு.
சரி,
அது செலவு காசே சொல்லலடா.
எவ்வளோ செலவு பண்ணிய?
உன்னை 1000 ரூபாய் கொடுத்தாங்க.
சரி,
1000 ரூபாய் கொடுத்தோன்னு இந்த குடிகார பையன் இருக்கான்ல, அவன் அப்பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அந்த 1000 ரூபாய் காசை கொடுறா அப்படின்னு கேட்டேன்.
ஆ சரி, ஆ ம்
சரி, நம்ம நண்பராச்சே, ஏதோ அவன் அப்பாட்டி பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை கொடுத்துருக்க மாட்டேன், அவன் அப்பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டான்ல.
சரி. பப்பாட்டிக்கு மேலே நீ உடனே போட்டு விடுவீங்க.
சிவகங்கையில இருக்கு வேற.
நான் இல்லை சாமி, அம்மா நான் இல்லை,
அவன் பாப்பா ஏ வாப்பாட்டி ஏ வாப்பாட்டி ஏ வாப்பாட்டி
என் பொண்டாட்டியை பார்த்து கும்பிட்றாங்க வர்றா.
நான் இல்லை, எனக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
2000 ரூபா போட்டு.
அப்பாட்டிக்கு உடம்பு சரியில்லை காசு கேட்டேன், அந்த 1000 ரூபாய் அவன்கிட்டே கொடுத்துட்டேன்.
சரி, ஆ வாயப்படி
இல்ல இல்ல, நானே வேற பக்கம் கடை வாங்கி செலவு பண்ணி திரும்ப கொடுத்துட்டேன் 1000.
இங்க வாடா, இங்க
நோ நோ இதுல வர்றாங்க.
வாடா, இங்க இங்க வாடா.
விளக்கத்தை கேளுப்பா. ஏய் அந்த 1000 ரூபா கொடுக்கலன்ட்டு. ஏய் நொக்கா புன்னகை. அவனை என்ன விலை, என்ன விலை, என்ன விலைன்னு கேட்டேன். ருபீஸ் how many?
எவ்வளோ வாங்குற? 1000 ரூபா. எவ்வளோ செலவு?
செலவு ஒரு 500 ரூபா செலவு.
500 ரூபா செலவு பண்ணிட்டேன்.
காப்பர்ட்டி எடுக்கணும்னா மூணாவது பிள்ளைக்கு ரெடி பண்ணேன். பொண்டாட்டி ஒத்துக்கல, அதான் வப்புட்டுக்கிட்ட காப்பர்ட்டி எடுக்க போனோம். மணப்பாறை ரகுநந்த ஆஸ்பத்திரியில் 300 ரூபான்ட்டாங்க. பெட்ரோல் 100, ஜூஸ் வாங்கி கொடுத்தேன்.
சரி,
அதில் ஒரு 100 மாதுளை ஜூஸ்.
மொத்தம் எவ்வளவு?
500 ரூபா செலவு.
மீதி எவ்வளோ வச்சிருக்க? மீதி எவ்வளோ வச்சிருக்க?
அது நிறையா வச்சுருந்தேன், இப்போ எல்லாம் கைவசம் இல்லை. சொல்லவா?
சொல்லு.
3 வருஷத்துக்கு முன்னாடி பகவானி வச்சிருந்தேன்.
டேய், யாரா வச்சிருக்கேன்?
அது உனக்கு அப்புறம் நீ ஓட்டின வண்டியில நான் தான் 3 வருஷத்துக்கு முன்னாடி பவானியை வச்சிருந்தேன்.
சரி.
2 வருஷத்துக்கு முன்னாடி கோகிலா வச்சிருந்தேன்.
இப்ப யார் வச்சிருக்கிறது?
போன வருஷம் துர்கா வச்சிருந்தேன். இந்த வருஷம் முத்துலட்சுமி வச்சிருக்கிறேன்.
அப்ப முத்துலட்சுமி புருஷன் யார் வச்சிருக்கிறது?
அது அவங்க அக்கா வச்சிருக்கா.
சரி, காசு செலவு செலவு போச்சு. ஊர்ல ஆட்டம் ஆடினா மீதி காசு வாங்கிக்கலாம்ல?
வாங்கிடலாம்.
என்ன ஆட்டம் ஆடணும்?
தேவடி ஆட்டம் ஆடணும். இல்லடா, தெளிவா தெளிவா ஆடணும். தெளிவா
தெளிவா ஆடணும். என்ன ஆட்டம் ஆடணும்?
தெளிவா கோலாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், தேவராட்டம், கும்மி ஆட்டம் இதெல்லாம் ஆடணும்.
ஒயிலாட்டம்.
அதான் ஒயிலாட்டம் தான்.
முதல்ல என்ன ஆட்டம் ஆடணும்?
முதல்ல வந்து அவிச்சாரு அழகா பிள்ளையார் சொல்லி போட்டு ஆடணும்.
பிள்ளையார் சொல்லி போடணும். எந்த தொடங்கினாலும் பிள்ளையார் சொல்லி போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க.
நீங்க
இப்ப பிள்ளையார் சொல்லியே போடணும். ஒயிலாட்டம் ஆடுறதுக்கு பிள்ளையார் சொல்லி போடு.
ஓ, பிள்ளையார் சொல்லி ஒயிலாட்டத்துக்கா?
ம்.
பெட்டிக்காரனை காணோம். சொல்லி சரியா சேரல. தம்பி கடலை பருப்பு விற்கிறாளா?